பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். யாக்கோபு முதலாவது அதிகாரம் 26வது வசனம், உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவ பக்தி வீணாயிருக்கும். அருமையான தேவ ஜனமே, நம்முடைய தேவ பக்தி எந்த இடத்துலையும் வீணாய் போய்விடக்கூடாது. கர்த்தருக்காய் நிற்கிற இந்த வாழ்க்கையில எந்த இடத்துலையும் நம்ம பக்தி வீணாய் விரயமாய் போய்விடக்கூடாது. தேவனுக்கு பிரயோஜனமான தேவ பக்தியா இருக்கணும். தேவன் விரும்புகிற தேவ பக்தியா இருக்கணும். அதற்கு முக்கியமான காரியம் இருதயத்தை வஞ்சிக்காதபடி. உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து, உங்கள் மனசாட்சியை வஞ்சித்து, எந்த காரியங்கள் உங்கள் மனதிற்கு தவறு என்று படுகிறதோ, எந்த காரியத்தில் உங்களுக்கு இருதயத்தில் மனதில் உடன்பாடு இல்லையோ, அதை உங்கள் நாவு பேசாமல் உங்கள் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தியுள்ளவன் எண்ணினால் அவனுடைய தேவ பக்தி வீணா இருக்கும். யாக்கோபு சொல்லுகிறார் சபைக்கு, உங்க தேவ பக்தி பிரயோஜனம் உள்ளதா இருக்கணும். நான் பக்தி உள்ளவன் என்று இருக்கிறேன். பக்தி உள்ளவனை தான் கர்த்தர் தமக்காக பிரித்தெடுப்பார். தேவ பக்தி என்பது என்ன? இருதயத்தை வஞ்சிக்காதபடி, மனசாட்சிக்கு விரோதமாய் காரியங்களை செய்யாதபடி, எனக்கு மனதிற்கு இது சரி என்று தெரிகிறது, மனதிற்கு என்று தவறு என்று தெரிகிறது, தவறை தவறு என்று சொல்லணும், நீதியை நீதி என்று சொல்லணும். என் இருதயத்தை நான் வஞ்சிக்காதபடி தேவனுக்கு முன்பாக சரியாயிருக்கிறேன். இன்னைக்கு அப்படிப்பட்ட தேவ பக்தி நம்ம குடும்பத்தில் இருக்கணும். அப்படிப்பட்ட தேவ பக்தியை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்படி தேவ பக்தி மிகுந்த சபையாய், அப்படி ஒரு தேவ பக்தி மிகுந்த சந்ததியாய் நாம் உருவாகும்படியாய் அர்ப்பணிக்கணும். அது தேவனுக்கு பிரியமான தேவ பக்தி. இன்றைக்கு நம்முடைய தேவ பக்தி வீணாய் விடக்கூடாது. சில வேளைகள்ல நம்மை அறியாமலேயே நம்ம தேவ பக்தி வீணாய் இருக்கும்படியா ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்காக, ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி, ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்ம தேவ பக்தியை தியாகம் செய்கிறோம். தேவ பக்தியை தயவு செய்து தியாகம் செய்யாதீங்க. தேவ பக்தி வீணாய் விடக்கூடாது. எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக நான் உங்களுக்கு தேவ பக்தியோடு இருக்கிற ஆண்டவரே, என் மனசாட்சிக்கு விரோதமா என் இருதயத்தை வஞ்சித்து என் நாவை அடக்காமல் இல்லை, என் இருதயத்தை நான் வஞ்சிப்பதில்லை ஆண்டவரே. என் இருதயத்திற்கு சரி என்று படுவதை பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உணர்த்துவதை நான் சரியாய் செய்வேன் ஆண்டவரே. ஆதி அப்போஸ்தல திருச்சபையில அனனியா சப்பீராள் என்று ரெண்டு பேர் இருந்தாங்க, குடும்பமா இருந்தாங்க. பரிசுத்த ஆவியானவர் இறங்கின அதே சபையில அந்த 120 பேர் இல்லாவிட்டால் அவர்களோடு பிறகு வந்த அநேக ஆயிரம் பேர்ல அவங்க கூட இருந்திருக்கலாம். பரிசுத்த ஆவியின் நடத்துதலை பெற்றவங்க தான் தங்கள் இருதயத்தை வஞ்சித்து பரிசுத்த ஆவிக்கு பொய் சொல்லிவிட்டார்கள். அவருடைய தேவ பக்தி வீணானது, அவருடைய வாழ்க்கை ஃபெயிலியரா முடிந்ததுங்க. தயவு செய்து தேவ சபையில தேவனுடைய வேதத்தை வாசிக்கிற தேவ பிள்ளைகள், என் பக்தி வீணாய் போய்விடக்கூடாது. எப்பொழுதும் பக்தி வைராக்கியம் உள்ள சந்ததியா நான் இருக்கணும். கர்த்தருக்கு பக்தி வைராக்கியம் உள்ள சந்ததியா இருக்கணும். அப்படி நீங்க இருக்க இருக்க உங்களை சார்ந்திருக்கிறவர்கள், உங்களை சார்ந்திருக்கிற சபை, உங்களை சார்ந்திருக்கிற உங்களுடைய சகோதர சகோதரிகள், உங்களை பின்பற்றுகிற சந்ததி பக்தி வைராக்கியம் உள்ள சந்ததியா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பக்தி வைராக்கியம் உள்ள சந்ததியை எழுப்பும்படியாய் உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். தேவ பக்தியில இன்னும் வளர கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். God bless you.